பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ பாக்கில் நுனி கருகுது, அதுக்கு ஒருத்தர் வந்து என்னங்கிறாரு, இது வந்து நுனி கருகல் சூடோமோனாஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து இது செம்பேன் தாக்கியிருக்கு, அதுக்கு வந்து வெட்டிசீலியம் மெட்டாரைசியம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து நுனி கருகுதுன்னா இது வந்து பொட்டாஸ் பத்தலை அப்படி மூணு பேர் மூணு விதமாக சொல்கிறாங்க. என்ன அறிகுறியை வச்சு என்ன நோய் தாக்கியிருக்கா, சத்து பற்றாக்குறையா அல்லது பூச்சி தாக்குதலா, இந்த மூணையும் நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பாக்கு மரத்தில் இந்த நுனிப்பகுதி மட்டும் கருகி இருந்துச்சுன்னா, நுனிப்பகுதி மட்டும் கருகி இருந்ததுன்னா அது வந்து நுனிக்கருகல். இந்த நுனி மட்டும்தான் கருகி இருக்கும், மற்ற இடங்கள் எல்லாம் இயல்பா இலை வந்து பச்சையா இருக்கும். இந்த இலை பச்சையா இருந்து இந்த நுனி மட்டும் கருகிட்டு வந்துச்சு அப்படின்னா அது நுனிக்கருகல். அதுக்கான மருந்து நம்ம சூடோமோனஸை 10 லிட்டர் தண்ணிக்கு கலந்து மேலே தெளிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த நுனிக்கருகளை கட்டுப்படுத்திக்கலாம். இது பெருசா வராது, மழைக்காலங்கள் ஒரு சில நேரங்கள்ல இந்த நுனிக்கருகல் வரும். முதல். ரெண்டாவது, செம்பேன் தாக்கி இருந்தாலும் நுனி கருகும். அது எப்படி கருக ஆரம்பிக்கும்? செம்பேன் தாக்குன உடனேயே காட்டுறது எங்க காட்டுனா நுனியிலிருந்து அப்படியே கருகிட்டு வர ஆரம்பிக்கும். இங்க வாங்க, இந்த பகுதியிலிருந்து அப்படியே கருகிட்டே வரும். நுனியிலிருந்து கருகுது அப்படின்னா நம்ம சூடோமோனஸ் டைரக்டா சூடோமோனஸுக்கு போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது அப்படின்னா, நான் அதுல என்ன சொன்னேன்னா சூடோமோனஸ் கொடுக்கணும் எந்த இடத்துல அப்படின்னா இந்த இலை ஃபுல்லா பச்சையா இருக்குன்னு சொன்னேன் நுனிக்கருகளுக்கு. இந்த இடத்துல செம்பேன் தாக்கியிருந்தா இந்த இடம் நீங்க என்னன்னா சிகப்பு சிகப்பா இருக்கும். இந்த மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா செம்பேன் சாறுகளை உறிஞ்ச இடம் மஞ்சளாகவும் வெளுத்து போய் காணப்படும், மற்ற இடத்துல பச்சையா இருக்கும். ஃபர்ஸ்ட் அடையாளம் பார்த்தீங்க அப்படின்னா அடியில சிகப்பா இருக்கும், மேல் பகுதியில ஒரு இடம் பச்சையா இருக்கும், ஒரு இடம் வெளுத்து போய் மஞ்சளா இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுல முதல் சிம்டம்ஸ் என்னன்னா அதுவும் நுனியிலிருந்து தான் கருகும். படிப்படிங்க வாங்க, நுனியிலிருந்து கருகிட்டே வந்துட்டு அப்படியே இந்த சருகெல்லாம் காஞ்சி காஞ்சி உளுந்து இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி மாற வரல நம்ம விட முடியாது, புரியுதுங்களா? இங்க நுனியில கருகுது அப்படின்னாவே இந்த திட்டு திட்டா இருந்துச்சு அப்படின்னாவே அது வந்து நம்மளுக்கு செம்பேன் தான் தாக்கியிருக்கு. அப்படி பாருங்க, இந்த இடத்துல மஞ்சளா இருக்குது, இந்த இடத்துல பச்சையா இருக்குது, இந்த இடத்துல மஞ்சளா இருக்குது, இந்த இடத்துல பச்சை, இப்படி மாறி மாறி இருக்கும். நுனியில கருக ஆரம்பிக்கும். ஃபுல்லா பச்சையா இருந்து நுனியில கருகுனா நம்ம சூடோமோனஸ் கொடுக்குவானோ.
திட்டு திட்டா மஞ்சள் மஞ்சளா குட்டு குட்டா இருந்துட்டு அங்கிருந்து கருகி வந்துச்சு அப்படின்னா அதுக்கு வெர்டிசீலியம் லக்கானி 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் மெட்டாரைசியம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் கலந்து அடிப்பகுதி இலையினுடைய அடிப்பகுதியில நீங்க அடிச்சு விட்டீங்க அப்படின்னா இந்த செம்பேனை கட்டுப்படுத்திக்கலாம். நுனியிலிருந்து கருகுது அப்படின்ட்டு நம்ம சூடோமோனஸுக்கு போக கூடாது. திட்டு திட்டா பச்சையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வெர்டிசீலியம் மெட்டாரைசியம் கொடுங்க. ஃபுல் பச்சையா இருந்து இந்த இலையில எந்த விதமான மாற்றமும் இல்லாம நுனி மட்டும் கருகுச்சுன்னா அதுக்கு நீங்க சூடோமோனஸை கொடுங்க. மூணாவது, பொட்டாஸ் பற்றாக்குறையை நம்ம பயிர்ல எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த ஓரத்துல இருந்து அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இங்க நுனியெல்லாம் வராது. இந்த ஓரத்துல இருந்து அப்படியே தீயில வேகிற மாதிரி வெந்துட்டு போச்சு அப்படின்னா அது பயிருக்கு பொட்டாஸ் பத்தல, எனக்கு பொட்டாஸ் குடுடா அப்படின்னு பயிர் கேக்குதுன்னு அர்த்தம். இந்த ஓரத்துல உங்களுக்கு வந்து போட்டோவா உங்களுக்கு போட்டு விடுறேன். ஓரத்திலிருந்து அப்படியே தீயில வேகிற மாதிரி போச்சு அப்படின்னா எனக்கு பொட்டாஸ் பத்தல, எனக்கு பொட்டாஸ் குடு அப்படின்னு உங்க பாக்கு மரம் கேக்குதுன்று அர்த்தம். அதுக்கு நீங்க பொட்டாசை கொடுக்கலாம் அல்லது பொட்டாஸ் பாக்டீரியாவை கொடுக்கலாம். இன்னொரு டைம் சொல்றேன், பாக்குல நுனி மட்டும் கருகி இலை ஃபுல்லா பச்சையா இருந்தா அது நுனிக்கருகல், அதுக்கான மருந்து சூடோமோனஸ். பாக்குல நுனி கருக ஆரம்பிக்குது, ஆனா இலையில சென்டர்ல ஒரு இடத்துல மஞ்சளா ஒரு இடத்துல பச்சலா திட்டு திட்டா இருந்துச்சு, அடியில சிகப்பா இருந்துச்சுன்னா அது செம்பேன், அதுக்கு வெட்டிசீலியம் மெட்டாரைசியம். இலை வந்து நுனி கருகுது, ஓரத்துல காஞ்சிட்டு போய் கருகுச்சு அப்படின்னா அது பொட்டாஸ் பற்றாக்குறை, அது பொட்டாசை கொடுங்க. இந்த மாதிரி விவசாயிகளே நீங்க அதை பார்த்து தெரிஞ்சு தயவு செய்து எங்க வேணாலும் மருந்தை வாங்கி கொடுத்துக்குங்க. 3 தடவை நான் மருந்து பேரை சொல்லியிருக்கிறேன், இங்கேன்னு இல்லை, நீங்க எங்க வேணாலும் மருந்தை வாங்கி கொடுத்து ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்துல எடுக்க வேணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.